அரோகரா அரோகரா இந்த வார்த்தையை சிவன் கோவில் மற்றும் முருகன் கோயில்களில் சுவாமி சுற்றி வருகின்ற பொழுது இதை கூறுவார்கள். இந்த அரோகரா என்கின்ற இந்த வார்த்தையினுடைய பொருள் என்ன, இதை ஏன் கூறுகிறார்கள் என்று நாம் இந்த பதிவில் பார்ப்போம். அரோகரா என்பது அரண் கரண் இந்த இரண்டு வார்த்தைகளிலும் இருக்கிற முதல் இரண்டு எழுத்துக்களை எடுத்துக்கொண்டு அர கர, அதாவது அரண் கரண், இதில் இருக்கின்ற அர கர என்ற வார்த்தையை எடுத்துக்கொண்டு ஓம்காரத்தை அதிலே சேர்த்து அரோகரா என்றார்கள் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். அரோகரா என்ற மந்திரத்தை சொல்பவர்களுக்கு முடியாத காரியம் என்று எதுவுமே இல்லையாம். அதாவது அரண் என்றால் மல ஆற்றலை அறுப்பவன். மலம் என்றால் உங்களுக்கு தெரியும் மும்மலங்கள். இந்த மும்மலங்களிலே மல ஆற்றலை அறுப்பவன் அரண். மல ஆற்றலை வினை என்னும் அறத்தால் தேய்ப்பவன், அதனால் அவனுக்கு அரண் என்று பெயர் வந்ததாம். கரண் கரப்பவன். கரப்பவன் என்றால் கரைத்தல், குறைத்தல். எதை குறைப்பது? உயிர்களை சூழ்ந்துள்ள மாயையை. மாயையை எப்படி கரைப்பது? காரியத்தை நடத்தி வைத்துத்தான் மாயையை குறைக்க வேண்டும். ஆகவே நடப்பு ஆற்றலை, அதாவது இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றதே அந்த ஆற்றலை, மாயா காரியத்தை கரைப்பவன் கரண். ஆக அரண் கரண் இந்த இரண்டு வார்த்தைகளிலும் இருக்கின்ற அர கர என்பதை எடுத்து அரகரோகரா என்று வைத்தார்கள் என்று சொல்கிறார்கள். இதை திருமூலர் தன்னுடைய பாடலிலே பதிவிடுகிறார். எப்படி என்றால், அரகர என்ன அரியதொன்றில்லை, அரகர என்ன அருகிலர் மாந்தர், அரகர என்ன அமரரும் ஆவர், அரகர என்ன அரும் பிறப்பன்றி. அரகர என்ன அரியது ஒன்றில்லை. அரகர என்று சொன்னால் உங்களுக்கு முடியாத காரியம் என்று ஒன்றுமே இல்லை என்கிறார். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த மந்திரத்தின் தன்மையை பற்றி இந்த மக்கள் அறியாமல் இருக்கிறார்களே. அரகர என்ன அருகிலர் மாந்தர், அரகர என்ன அமரரும் ஆவர். அரகர என்றால் அமரரும், அதாவது தெய்வத்துக்கு நிகராக அமரர்களாக, அமரர்களுக்கு நிகராக இந்த மனிதர்கள் ஆவார்களாம். அரகர என்ன அரும் பிறப்பு அன்றே. அரோகரா என்று சொன்னால் இந்த பிறப்பு, அதாவது இந்த பிறப்பு இல்லாமல் போய்விடுமா, மீண்டும் ஒரு பிறப்பு எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை என்று திருமூலர் கூறுகிறார். ஆக அரோகரா என்பது எவ்வளவு சிறந்த ஒரு மந்திரம் பார்த்தீர்களா? அரோகரா என்ற இந்த மந்திரத்தை திருஞான சம்பந்தரின் சீடர்கள் நிறைய பயன்படுத்தியதாக பொதுவாக கூறுவார்கள். அதாவது திருஞானசம்பந்தர் அவருடைய தண்டிகளை அவருடைய சிஷ்யர்கள் தூக்கி வருகின்ற பொழுது அலுப்பு தெரியாமல் இருப்பதற்காக ஏலேலோ ஏலேலோ என்று சொல்லிக்கொண்டு வந்த பொழுது, எந்த பொருளுமே இல்லாத ஒரு ஏலேலோ என்ற வார்த்தையை சொல்வதை விடுத்து ஏதாவது பிரயோஜனமான பொருள்படும் ஒரு வார்த்தையை கூறலாமே என்பதற்காக அரோகரா என்று கூறுங்கள் என்று திருஞானசம்பந்தர் கூறியதாக கூறுவார்கள்.
ஆக திருஞான சம்பந்தருடைய காலத்தில் இந்த அரோகரா என்ற மந்திரம் பிரபலமாகி இருக்கலாம். ஆனால் திருமூலர் 5ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். ஆகவே 5ஆம் நூற்றாண்டிலேயே இந்த அரோகரா என்ற மந்திரத்தை நமது பக்த கொடிகள் பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்பது இங்கே அர்த்தமாகிறது. 3 பேர் இருக்கிறார்களே, அப்பர், சுந்தரர், சம்பந்தர் என்று சொல்கிறோமே, இந்த 3 பேருமே ஏறத்தாழ 7ஆம் நூற்றை சேர்ந்தவர்கள். ஆனால் திருமூலர் 5ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். ஆகவே இந்த அரோகரா என்ற மந்திரம் 5ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அரோகரா என்ற மந்திரத்தை நாமும் திரும்ப திரும்ப உச்சரித்து பிறப்பற்ற ஒரு வாழ்வை நாம் எய்துவோம். நன்றி, வணக்கம்.